வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு, கோபம் அடங்கினால் கடவுள் வருவார். இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. நினைத்தது நடக்காவிட்டால் கோபம் அடைகிறோம். நம் பேச்சை கேட்காதவர்கள் மீதும் தெரியாமல் தவறு செய்தவர்கள் மீதும் கூட கடும் கோபம் கொள்கிறோம். கோபம் வந்தால் புத்தி மங்கும், பாவச் செயல்கள்தான் அதிகரிக்கும், மனதில் நிம்மதி போகும். கோபம் இருக்கும் இடத்தில் இறைவன் ஒருபோதும் இருக்க மாட்டான். ராமகிருஷ்ண பரமஹம்சரை சீடர் ஒருவர் சந்தித்தார். சுவாமி, எனக்கு இறைவனை காண ஆசை. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கான வழியை காட்டுங்கள் என்றார். இறைவனை பற்றி இடைவிடாது ஒரு ஆண்டு தியானம் செய். பிறகு நன்கு குளித்துவிட்டு என்னை வந்து பார். இறைவனை காணும் வழியை உனக்கு சொல்லித் தருகிறேன் என்றார். சீடரும் மனமகிழ்ச்சியுடன் சென்றார். ஒரு ஆண்டு தியானம் செய்தார். ஓராண்டு நிறைவு பெற்றது. குளித்துவிட்டு ராமகிருஷ்ணரை பார்க்க வந்தார். ஆசிரமத்தை தூய்மைப்படுத்தும் தொழிலாளியை பரமஹம்சர் அழைத்தார். என்னை பார்க்க சீடர் ஒருவர் வருகிறார், அவர் மீது குப்பையை தூக்கி வீசு என்றார். பரமஹம்சர் சொன்னபடியே சீடர் மீது குப்பையை வீசினார் தொழிலாளி. சீடருக்கு பயங்கர கோபம். தொழிலாளியை திட்டியபடியே அடிக்க ஓடினார். ஆனால் தொழிலாளி தப்பிவிட்டார். மகா பாவி, பரமஹம்சரை பார்க்க போகும்போது இப்படி செய்து விட்டானே, அயோக்கியன் என்று திட்டினார். மீண்டும் குளித்துவிட்டு பரமஹம்சரை சந்தித்தார். சுவாமி, நீங்கள் கூறியபடி ஓராண்டு தியானம் செய்துவிட்டேன். இறைவனை காணும் வழியை காட்டுங்கள் என்றார் சீடர். மகனே, உன் மனதில் இன்னும் பணிவு சிறிதும் ஏற்படவில்லை. கடும் வார்த்தைகளை கூறி மற்றவர்களை அடிக்க ஓடுகிறாய். முதலில் மனதை அடக்கு. இன்னும் ஓராண்டு தியானம் செய்துவிட்டு வா என்றார். சீடரும் மீண்டும் தியானம் செய்ய சென்றார். ஓராண்டு கழித்து பரமஹம்சரை பார்க்க வந்தார். இம்முறையும் சீடர் மீது குப்பையை தூக்கி போடும்படி தொழிலாளியிடம் பரமஹம்சர் கூறினார். அவர் கூறியபடியே செய்தார் தொழிலாளி. இந்த முறை ஒரு மாற்றம். தொழிலாளியை அடிக்க துரத்தி கொண்டு சீடர் ஓடவில்லை. ஆனால் இருந்த இடத்தில் இருந்தபடியே திட்டினார். மீண்டும் குளித்து பரமஹம்சரை சந்தித்தார்.
கடவுளை காண வழிகாட்டுமாறு கெஞ்சினார். மகனே, உனது மனம் என்னும் பாம்பை நீ இன்னும் முழுமையாக அடக்கவில்லையே. அது இன்னும் விஷம் கக்கிக் கொண்டுதானே இருக்கிறது. அதை கொல்லாமல் எப்படி உன்னால் இறைவனை காண முடியும்? மீண்டும் ஓராண்டு தியானம் செய். அடுத்த முறை சோதனையில் நீ தோற்றால் இறைவனை உன்னால் எப்போதும் காண முடியாது என்று எச்சரித்தார் பரமஹம்சர். சீடரும் மூன்றாம் ஆண்டாக கடும் தவம் செய்தார். பரமஹம்சரை பார்க்க குளித்துவிட்டு வேகமாக வந்தார். பரமஹம்சர் சொன்னபடியே இம்முறையும் சீடர் மீது குப்பையை தூக்கி வீசினார் தொழிலாளி. ஆனால் சீடருக்கு சிறிதும் கோபம் வரவில்லை. நண்பரே, எனக்கு மகத்தான உதவி செய்துள்ளீர்கள். இப்படி நீங்கள் செய்யாவிட்டால் கோபத்தின் பிடியிலிருந்து என்னால் தப்பித்திருக்க முடியுமா? வாழ்நாள் முழுவதும் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவன் என்றார் தொழிலாளியிடம் சீடர். பின்னர் பரமஹம்சரை சந்தித்தார். சுவாமி, இப்போதாவது எனக்கு இறைவனை காணும் வழியை காட்டுங்கள் என்றார். சீடனே, கோபம்தான் மனிதனுக்கு முதல் எதிரி. அதை அடக்காமல் எவ்வளவு தியானம் செய்தும் பலனில்லை. கோபத்தை அடக்கிவிட்டால் நம்மை தேடி இறைவன் வருவான். அன்புதான் இறைவனை காணும் வழி என்றார் பரமஹம்சர். ஆம், கோபத்தால் நம்மால் எதையும் வெற்றி காண முடியாது. ஆனால் அன்போடும் அமைதியோடும் இருந்தால் வாழ்க்கையில் எப்போதும் நிம்மதிதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.